வணக்கம் இன்னும் 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பெரும் இயக்கமாக வளரும் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னுடைய பொருளை விட்டு விலகி போகாமல் சுருக்கமாக ஒரு சில வரிகளை மட்டும் சொல்லி துவங்கலாம் என்று நினைக்கிறேன். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்போதெல்லாம் தர்மம் தலை தாழ்கிறதோ, அதர்மம் தலை தூக்குகிறதோ, எப்பொழுதெல்லாம் நல்லவர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, மோசமானவர்கள் அதர்மவாதிகள் வெற்றி பெறுகிறார்களோ, அந்த காலத்திலெல்லாம் நான் யுகம் யுகந்தோறும் பிறவி எடுப்பேன் என்பதாக ஸ்ரீகிருஷ்ணர் சொன்ன அந்த வார்த்தைகள் எப்போதைக்கும் பொருந்துவதாக இருக்கிறது. மகாபாரத யுத்தம் நடக்கிறது. மகாபாரதம், ராமாயணம் இரண்டும் உலகத்தினுடைய எபிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதிகாசங்கள். நம்முடைய இந்து தர்மத்தினுடைய பெருமைகளாக எனக்கு பின்னால் பேச வரக்கூடியவர்கள் பேசப் போகிறார்கள். நம்முடைய இந்து தர்மத்தினுடைய மிக பெரும் பொக்கிஷங்கள் ராமாயணமும் மகாபாரதமும். அந்த மகாபாரதத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் நம்முடைய பகவத்கீதை வருகிறது. 18 அத்தியாயங்கள், 700க்கு 700 ஸ்லோகங்கள் எல்லாம் அந்த மகாபாரத யுத்தம் துவங்குகிற பொழுது பாண்டவர் சேனையும் கௌரவர் சேனையும் போருக்கு தயாராக நிற்கிற பொழுது அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவிடம் சொல்லுகிறார், என் எதிரே போரிட வந்திருக்கக்கூடியவர்கள் யார் என்று நான் பார்க்க வேண்டும். என்னுடைய ரதத்தை இரு படைகளுக்கும் நடுவே கொண்டு நிறுத்துங்கள், நான் அவர்களை பார்க்க வேண்டும். அப்படி இரண்டு படைகளுக்கும் நடுவில் நின்ற அர்ஜுனன் எதிர்தரப்பை பார்க்கிற பொழுது பீஷ்மர் தன்னுடைய தாத்தா, துரோணாச்சாரியார் தன்னுடைய குரு, தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து பெரிய ஒரு போர் வீரராக உயர்த்தி இருக்கக்கூடிய அந்த குருநாதர் இருக்கிறார். சகோதரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் என்று சொன்னால் ரத்தம், இங்கு ரத்த வெள்ளம் ஒழுகப் போகிறது. சகோதரர்கள் ஒருவர் ஒருவர் அம்பு எய்தி போரிட்டு மடிய போகிறார்கள். அந்த யுத்த காட்சி, யுத்தத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய காட்சிகள் அர்ஜுனனுடைய மனதை வந்து தாக்குகிறது. வில்லாதி வில்லன் வீரனாக அறியப்படுகின்ற அந்த அர்ஜுனனுக்கு ஒரு தயக்கம், மனதில் ஒரு தடுமாற்றம். இந்த போர் நடந்துதான் ஆக வேண்டுமா? இதில் நாம் வெற்றி பெற்று இந்த நாட்டை நாம் அடையத்தான் வேண்டுமா? அது நமக்கு தேவையா என்று சொல்லக்கூடிய ஒரு சலனம் அவருடைய மனதிலே வருகிற பொழுது அவருக்கு தைரியத்தை, நம்பிக்கையை, தர்மத்தை போதிக்கக்கூடிய குருவாக அங்கு நம்முடைய ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த அறிவுரைகள், போதனைகள், அவர் கேள்விகளுக்கு அளித்த பதில்கள், இதுதான் பகவத்கீதை. பகவத்கீதை மாதிரி ஒரு சிறந்த ஸ்கிரிப்சர், ஒரு ஆன்மீக நூல் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாமே மிகச்சிறந்த நூல்கள் தான். இது ஒரு பெரிய சாகரம், பெரிய கடல், வங்க கடல் போல, அரபிக் கடல் போல பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய இந்த இந்து சமயத்தில் இந்த மிகப்பெரிய கடலில் ஒரு துளியை எடுத்தால் அது எவ்வளவோ அவ்வளவுதான் ஒரு சமய நூலை நாம் சொல்ல முடியும். அது மகாபாரதமாக இருக்கலாம், அல்லது ராமாயணமாக இருக்கலாம், உபனிஷத்தாக இருக்கலாம், 4 வேதங்களாக இருக்கலாம், புராணங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது ஒரு சிறிய துளியாகத்தான் இருக்கும். ஒரே ஒரு சமய நூலை மட்டும் வைத்துக் கொண்டு நாம் அங்கு எதையோ விருப்பப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் வைத்துக் கொண்டு நாம் எங்கேயும் பிரச்சாரம் செய்ய முடியாது. நாம் பிரச்சாரம் செய்தால் யுகம் எப்படி யுகம் யுகம் தோறும் ஸ்ரீகிருஷ்ணர் வருவார் சொன்னாரோ அதே மாதிரி நாமளும் யுகம் யுகம் போல ஹைந்தவ இந்து சேவா சங்கம் வேலை செய்ய வேண்டிய நிலையில தான் இருக்கிறோம். நம்முடைய பகவத்கீதையை நாம பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம், ஒவ்வொரு யோகத்திலேயும் கிருஷ்ணர் அந்த போர்க்களத்தில் எப்படி ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னாரோ அது அவருக்கு மட்டுமல்ல, அந்த போர்க்களத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமுதாயத்திற்குமாகவும் சொன்ன அந்த அருளுரை தான் பகவத்கீதை. எல்லாருக்கும் நமக்கெல்லாம் அப்பப்ப தயக்கம் வரும், அப்பெல்லாம் குழப்பம் வரும். நான் இந்த பாடம் படிக்கலாமா, நான் இன்ஜினியரிங் படிக்கலாமா, மெடிசின் படிக்கலாமா, இல்லை நான் வேலைக்கே போயிடலாமா, இல்லை என் பிள்ளைய படிக்க தான் வைக்கணுமா, வேலைக்கு அனுப்பிடலாமா, இல்லை அப்பா அம்மாவோட தான் இருக்கணுமா, நம்ம வெளியே போயிடலாமா, எல்லா வகை இதெல்லாமே மனதுக்குள்ளே வரக்கூடிய போராட்டம். சாதாரணமாக குடும்பத்தில் இருக்கலாம், சமுதாயத்தில் இருக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் இந்த குழப்பங்கள் வரலாம். அந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரே தீர்வாக பதில் தரக்கூடிய ஒரு டானிக் என்னன்னு சொன்னா அது பகவத்கீதை. நம்முடைய மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் பகவத்கீதையுடைய வெப்சைட் ஒன்றை தொடங்கி வைத்து பேசுகிற பொழுது சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? கோவிட் காலகட்டம், கொரோனா காலகட்டம், கொரோனா என்ற நோய் உலகத்திலே அழித்துக் கொண்டு வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி கட்டுரையாக ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது. அந்த கட்டுரையை வெளியிட்டது ஹார்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகை. அந்த பத்திரிகை சொன்னார்கள், என்ன சொன்னார்கள், என்ன எழுதினார்கள் என்றால், இது ஒரு பெரிய போராட்ட காலம், நாம் நோயோடு போராடுகிறோம், மருத்துவத்துறையை சார்ந்த எல்லாரும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவத்துறையை சார்ந்த எல்லோரும், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள், டாக்டர்கள், அரசாங்கம் எல்லோரும் போராடுகிறோம். எதை எதிர்த்து போராடுகிறோம்? நோயை எதிர்த்து போராடுகிறோம். இந்த நோயை வெல்ல வேண்டும் என்பதற்காக போராடுகிறோம். அதற்கு சிறந்த வழிகாட்டுவது என்ன தெரியுமா? பகவத்கீதை என்று இந்து சமயம் சொல்லக்கூடிய அந்த ஒரு புத்தகம், அந்த ஒரு நூலை படித்தால் நமக்கு தைரியம் பிறக்கும், நமக்கு நம்பிக்கை பிறக்கும், நாம் வெற்றி பெற முடியும், நாம் நம்முடைய கடமையை செய்து வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும் என்பதாக அந்த கட்டுரை குறிப்பிட்டதாக நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்கள் அந்த வெப்சைட்டை துவங்கி வைத்து பேசினார். அது மட்டுமல்லாமல் இளைஞர்களுக்கெல்லாம் பகவத்கீதையை போதிக்க வேண்டும்.
இளைஞர்கள் பாடத்திட்டங்களோடு பகவத்கீதை இடம்பெற வேண்டும். நாம சயின்ஸ் படிக்கிறோம், பிசிக்ஸ் படிக்கிறோம், சுவாலஜி, பாட்டனி எல்லாம் படிக்கிறோம், எல்லாம் தேவையானது. ஆனால் எல்லாவற்றுக்கும் தேவையா, அனைத்திற்கும் மேலாக எது தேவை அப்படின்னு சொன்னா நாம் செய்யக்கூடிய வேலை. நாம் செய்யக்கூடிய வேலையை சிரத்தையோடு செய்ய வேண்டும். வெறும் சிரத்தையோடு செய்தால் போதாது. இதை நான் செய்கிறேன், நான் தான் செஞ்சேன். ஒரு இன்ஜினியர் என்ன சொல்றாரு, இந்த மல்டி ஸ்டோரி காம்ப்ளெக்ஸ் வந்து நான் தான் கட்டினேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் அதில் ஒரு கருவி, நிச்சயமாக இல்லைன்னு சொல்ல, பகவத்கீதை இல்லைன்னு சொல்லல. ஆனால் பகவத்கீதை காட்டக்கூடிய பாதை என்னன்னு சொன்னா, இந்த கட்டிடத்தை, மிகப்பெரிய பிரம்மாண்டமான இந்த கட்டிடத்தை கட்டி எழுப்ப நான் ஒரு கருவியாக இருந்திருக்கிறேன். இந்த பணியை செய்து முடிக்கக்கூடிய அந்த வலிமையை தரக்கூடிய, வல்லமையை தரக்கூடிய அத்தனை சக்தியும் இறைவா உன்னிடத்தில் தான் இருக்கிறது, அங்கிருந்து தான் எனக்கு கிடைத்தது. நீதான் எல்லாமுமாக இருக்கிறாய், உன்னுடைய பாதங்களில் எல்லாவற்றையும் சமர்ப்பிக்கிறேன், நான் என்று எதுவும் இல்லை. கர்மயோகம், ஞான யோகம். ஞானம்னா கொஞ்சம் புத்தகத்தை படிச்சோம்னா, பகவத்கீதையை வந்து நான் முழுக்க படிச்சுட்டு வந்து அதில் சில ஸ்லோகங்களை எல்லாம் தெரிந்தும் தெரியாமல் பேச, அதல்ல ஞானம். இறைவனை மனதிலே உணர்ந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம், அதுதான் ஞானம். சுவாமி விவேகானந்தருக்கு அது இருந்தது. சுவாமி விவேகானந்தர் இடத்துல கேட்டார்கள், கடவுளை முதல்ல சாமிக்கே சந்தேகம், கடவுளை பார்த்தவர் யார்? சாமிக்கு இந்த கேள்விதான். இதற்காக அவர் நிறைய முயற்சிகள், பலரை பார்த்தார், சந்தித்தார், பேசினார், பதில் கிடைக்கல. இறுதியாக ஒரு ஆங்கில பேராசிரியர் சொன்னார், உனக்கு பதில் கிடைக்கும், அப்படி கிடைக்க வேண்டும் என்றால் நீ தட்சிணேஸ்வரத்துக்கு போக வேண்டும், அங்கே ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்று ஒரு மகான், அவரை நீ பார்க்க வேண்டும். சுவாமி விவேகானந்தர் போறார், ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்க்கிறார். நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், நான் உன்னை பார்ப்பது போலவே நான் கடவுளை பார்க்கிறேன், கடவுளை பார்த்திருக்கிறேன்.
இதுதான் ஒரு தெளிவு, ஒரு ஞானம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சுவாமி விவேகானந்தருடைய குரு. அந்த விவேகானந்தர் இந்த சமுதாயத்திற்கு வேலை செய்வதற்காக ஒரு சங்கம் தொடங்க வேண்டும், மக்களிடத்தில் போய் பிரச்சாரம் செய்ய வேண்டும், மக்களிடத்தில் தேசத்தினுடைய பெருமைகளை பற்றி, ஆன்மீகத்தினுடைய பெருமைகளை பற்றி, இந்து சமயத்தினுடைய பெருமைகளை பற்றி பேசி புரிய வைக்க வேண்டும், இந்த நாட்டு மக்களை ஒன்றுபடுத்தக்கூடிய இந்த ஆன்மீக நெறிகளை கிராமம் கிராமமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேரிலே ஒரு சங்கம் தொடங்க சக துறவிகளோடெல்லாம் ஆலோசிக்கிறார். அப்போதெல்லாம் துறவிகளுக்கு என்ன ஒரு பெரிய நோக்கம் இருக்கும் என்றால், கோவில்களுக்கு செல்ல வேண்டும், தரிசனம் செய்ய வேண்டும், தீர்த்தாடனங்கள் செய்ய வேண்டும், கங்கை போன்ற புனித நதிகளில் நீராட வேண்டும். இதுவெல்லாம் ஒரு நோக்கமாக இருந்தது. எல்லா துறவிகளுக்கும் அந்த நோக்கம் இருக்கும், சுவாமிக்கும் இருந்தது. எல்லா துறவிகளும் அப்படி பிரிந்து ஒவ்வொரு பகுதிகளுக்காக சென்று விட்டார்கள். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் காசிக்கு போனார். காசியில வாரணாசியில தங்கியிருக்கார். ஒரு வார காலம் வாரணாசியில தங்கியிருக்கிறார். ஒரு வழி பாதை, அந்த பாதை வழியாக ஒரு மாலை வேளையில் நடந்து போகிற பொழுது சுவாமியை ஒரு குரங்கு கூட்டம், காசியினுடைய குரங்கு கூட்டம், மிகவும் கொடிய கண்களும் கருப்பு நிறமும் பெரிய உருவமும் கொண்ட அந்த குரங்கு கூட்டம் சுவாமியை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. சாமி வேகமாக நடக்க துவங்கினார். குரங்குகள் துரத்தி கொண்டு வந்தன. சுவாமி ஓடத் தொடங்கினார். குரங்குகளும் வேகமாக துரத்தி கொண்டு வந்தன. ஒரு குரல் கேட்டது. வேர்வையோடு மூச்சு வாங்க ஓடிக்கொண்டிருந்த சுவாமிக்கு எதிரே வந்த ஒரு வயதான துறவி சொன்னார், Face the brutes. நம்ம அடிக்கடி சொல்லுவோம், எதிர்த்து நில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரல் கேட்ட உடனே சுவாமி திரும்பி நின்றார். அந்த குரங்கு கூட்டத்தை பார்த்தார், நிமிர்ந்து நின்றார். குரங்கு கூட்டங்கள் நின்றன. சுவாமி கூர்ந்து அந்த குரங்குகளை பார்த்தார். 2 அடி எல்லா குரங்கு பின்னால போச்சுது. சுவாமி குரங்குகளை பார்த்து நடக்க தொடங்கினோம். எல்லா குரங்குகளும் திருப்பி ஓடத் துவங்கி விட்டன. அதுதான் சுவாமி சொல்வார், எல்லா கூட்டங்களிலேயும் எதிர்த்து நில் என்று சொல்லக்கூடிய அந்த குரல் அது எங்கிருந்து வருதுன்னா பகவத்கீதையில் இருந்து வருகிறது.
நீ போராட வேண்டும், தர்மத்தை காப்பதற்காக யுத்தம் செய்ய வேண்டும். யுத்தத்தில் வெற்றி பெற்றால் நாடு கிடைக்கும், தோல்வியுற்றால் வீர சொர்க்கம் கிடைக்கும். போர்க்களத்திலே போரிடுவதுதான் உன்னுடைய தர்மம். இதுதான் கீதை காட்டக்கூடிய பாதை. இன்று அதர்ம சக்திகள் எல்லோரும் பரந்து விரிந்து கிடக்கிறார்கள். தாய் மதத்தை விட்டு வேற்று மதங்களுக்கு மதம் மாற்றுவதற்காக முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாளும் பகலும் நாடுகள் தோறும் உலக அளவில் சயின்டிபிக் அறிவியல் பூர்வமாக திட்டமிடப்படுகிறது. பயங்கரவாதமும் தீவிரவாதமும் அதற்கு சிறிதும் இடம் போடாத இந்து சமயத்தின் மேல் திணிக்கப்படுகிறது. இந்துக்கள் கொல்லப்படுகிறார்கள். பயங்கரவாதம் அங்கே இங்கே எல்லா பகுதிகளிலும் பயங்கரவாதிகள். இதை நாம் எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறது. சமூக சீர்கேடுகள் இந்த நாட்டில் ஒரு நாள் கூட கனவிலே கூட நடந்திராத பாலியல் வன்கொடுமைகள், போதைப் பொருள்கள், போதைக்கும் புலன் இன்பத்திற்கும் அடிபட்டு கிடக்கக்கூடிய இளைஞர்கள், இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும். இந்த போராட்டத்திற்கு யார் தலைமை தாங்க முடியும் என்று சொன்னால் சாட்சால் அந்த ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா மட்டும்தான் முடியும். நமக்கு எல்லோருக்கும் சக்தியை தர வேண்டும், தர்ம விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், அந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும், பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தாய்மார்கள் குழந்தைகளை எப்படி வளர்க்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. குரு பக்தி இன்னைக்கு பகவத்கீதையை குரு மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் அதற்கு ஒரு வலிமை. குரு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன, விவேகானந்தர் சொன்ன, சத்ரபதி சிவாஜி, சமர்த்த ராமதாசர் அவருடைய குரு. அந்த குருவினால்தான் ஒரு மாபெரும் வீரனாக ஹைந்தவ இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய சத்ரபதி சிவாஜி வளர முடிந்தது. அவருடைய தாய் ஜிஜாபாய் தன்னுடைய மகனை தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் ஊட்டி வளர்த்ததனால்தான் எதிர்காலத்தில் சத்ரபதி சிவாஜி ஒரு பெரிய வெற்றி வீரனாக சேஷ்டகா இவனெல்லாம் வீழ்த்தினார்ல, யானை போல இருப்பாங்க. அப்சல்கான் ஒரு சிறிய உருவத்தை கொண்ட சிவாஜி அவ்வளவு பெரிய யானையை போன்ற உருவம் கொண்ட அந்த ராட்சசர்களை தன்னம் தனியாக வீழ்த்தினார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தெய்வ வீரம் இருந்தால் அந்த வீரத்தை கொடுத்த அந்த தெய்வ அருள் அவருக்கு இருந்தது. துல்ஜாபூர் பவானி தேவியினுடைய அருள் அவருக்கு இருந்தது. இதுதான் நம்முடைய நாட்டினுடைய பெருமை, நம்முடைய தர்மத்தினுடைய பெருமை. பகவத்கீதை இன்னைக்கு ISKCON, International Society for Hindu Krishna Consciousness, உலகம் முழுக்க வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எல்லா குடுமையெல்லாம் போட்டு அவங்க கிருஷ்ணருடைய கீதையை, அவங்க ஒரே தெய்வம் தான் கிருஷ்ணர். அவங்க வேற எந்த தெய்வத்தையும் நினைக்கவும் மாட்டாங்க, எந்த தெய்வத்தை பற்றி பேசவும் மாட்டாங்க. அவங்களுடைய மைண்டு போக்கஸ்டு மைண்ட், எல்லாவற்றையும் ஸ்ரீகிருஷ்ணனாக பார்ப்பார்கள். அதுதான் கீதையில கிருஷ்ணர் நம்முடைய பரமாத்மா சொன்ன விஷயம். இந்த உலகத்துல எல்லாம் நானா இருக்கிறேன், எல்லாமே கடவுள்களே நான், மலைகளே நான், இளம் தளிர்களே நான், தெய்வங்களே நான், எல்லாவற்றிலும் நான் இருக்கிறேன், எல்லாவற்றையும் நான். என்னிடத்திலே பக்தி வை, என்னிடத்தில் சரணாகதி அடைந்து விடு அப்படின்ற அந்த அந்த கடவுள் பக்தியினுடைய உச்சம், அந்த விஷயத்தை கீதை தன்னுடைய ரகசியமாக பக்தனுக்கு சொல்லுகிறது. அர்ஜுனனுக்கு மட்டுமில்லை, உங்களுக்கும் சொல்லுகிறது, எனக்கும் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சொல்லுகிறது. அதனால்தான் கீதை ஒவ்வொருவருடைய வீட்டிலேயும் இருக்க வேண்டும். அந்த கீதை பூஜிக்கப்பட வேண்டிய ஒரு சமய நூல். நாம எங்கேயாவது ஒரு கீதை, பகவத்கீதை பூஜை அறையில் இருக்கும். பகவத்கீதையை எடுத்து ஒரு ஸ்லோகமாவது தினசரி படிக்கணும். தான் படிக்கிற போது தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லி எனக்கு பின்னால் பேச இருப்பவர்கள் பேச்சை கேட்பதுதான் இன்றைக்கு என்னுடைய ஜெகதீச பாண்டியன் முதலே சொன்னேன். அவர்கள் அது மாதிரி பத்திரிகையாளர் எல்லோரும் இங்கே இருக்கிறீர்கள். உங்களுடைய பேச்சுக்களை கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஆர்வத்தோடு தான் இங்கு வந்தேன். உங்கள் அனைவருக்கும் பொறுமையாக இந்த சமய மாநாட்டில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.